Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. சுவாமியே சரணம் ஐயப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. பக்தர்களே, என்ன ஒரு ஏகாந்தம் சபரி யாத்திரை அனுபவத்தை உங்களிடையே பகிர்கின்றேன். கருப்பண்ண சுவாமி, நேற்று நான் கூறியது போல கருப்பண்ண சுவாமியின் ஒரு பைவோட்டல் ரோல் ரொம்ப முக்கியமான ஒரு பரிவார தெய்வம் ஐயப்பனுடைய வழிபாட்டில். அதை பற்றி உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். உங்கள் அபிமான பாடகர் Veeramani கண்ணனின் அன்பு வணக்கங்கள். கருப்பண்ண சுவாமி காவலாய் வருகிறார், சபரி யாத்திரை செல்வோர் வீட்டை காக்கிறார், தேங்காய் உடைத்த சத்தம் கேட்டு ரசிக்கிறார், அடுத்த நொடியில் காவலாய் வந்து அமருகிறார், வீட்டில் அடுத்த நொடியில் காவலாய் வந்து அமருகிறார். சுவாமிகளே நிம்மதியாய் போய் வருவோம், நம்ம கருப்பண்ணசாமி காவல் உண்டு திந்தக்கத்தோ. கருப்பண்ண சுவாமி சிவபெருமானின் பூதகணங்கள், ஐயப்பனின் பரிவார தெய்வம். அந்த சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிக்கு கீழே பெரிய கடுத்த சுவாமி இடதுபுறமும் சிறிய கடுத்த சுவாமி வலதுபுறமும் இருக்கிறார்கள். இந்த கருப்பண்ண சுவாமி வந்து சிவபெருமானுடைய பூதகணங்கள். அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா முன்னைய பகுதிகளில் ஐயப்பன் மகிழ்ச்சியை வதம் பண்ணும்போது ஐயப்பனுடன் சென்ற பூதகணங்களில் கருப்பண்ண சுவாமியும் ஒருவர். அந்த கருப்பன் பல வடிவங்களாக பெரிய கருப்பன், சின்ன கருப்பன், முத்துக்கருப்பன், சங்கிலி கருப்பன், சங்கிலி பூத கருப்பன், கருங்கச்ச கருப்பன், வாழக்கருப்பன், இப்படி பலவிதமான ரூபங்களில் சொடலமாட கருப்பன். நம்ம அதாங்க ஐயனாரின் வடிவம்தான் ஐயப்பன். ஸோ அந்த ஐ ஐயனார் கூட இந்த கருப்பசாமியெல்லாம் பார்த்துருப்பீங்க. பெரிய வீச்சருவா முண்டாசு கட்டுன்னு பல்ல இப்படி வச்சுன்னு இருக்கும் கருப்பசாமி. பயப்பட வேணாம், பரிவார தெய்வம்தான். நம்மளை எப்பொழுதும் அரண் போலே நிற்கின்ற காவல் தெய்வங்கள். ஓகே, இந்த கருப்பண்ணசாமி வேலை என்ன தெரியுமா? ஐயப்பனை காணச் செல்லும் குடும்பத் தலைவன் அந்த ஒரு வார காலம் வீட்டில் இல்லாத பொழுது நான் சொன்ன பார்த்தீங்களா நேற்றுக்கு வீட்டில் வந்து நம்ம கிளம்பும்போது சபரி யாத்திரை கிளம்பும்போது தேங்காய் உடைக்கணும். அந்த தேங்காய் உடைக்கும் வைபவமே கருப்பண்ண சுவாமி நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவர் காவலாக அந்த ஒரு வாரம் நம்முடைய வீட்டை காக்கிறார் என்பது ஐதீகம். அதாவது நம்முடைய மனைவியும் மக்களையும் நமது பெற்றோரையும் அந்த ஒரு வாரம் குடும்பத் தலைவன் இல்லாத நேரத்திலே, ஏன்னா ஐயப்பனை பார்க்க அந்த குடும்பத் தலைவன் சென்றிருக்கிறார் பார்த்தீங்களா, அந்த ஒரு வார காலம் ஐயப்பனை காண செல்லும் அந்த ஒரு வாரம் கருப்பண்ண சுவாமி வீட்டில் வந்து காவலாக இருந்து நம்முடைய குடும்பத்தை காக்கிறார் என்பது ஐதீகம். அதாவது சபரிமலை ஐயப்பன் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன், பாரு என்னை தேடி என் பக்த வரான், நீ போய் கீழே போய் அவன் அந்த ஒரு வார காலம் என்னை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் நீ போய் அவன் வீட்டில் காவலாயிரு அப்படின்னு ஐயப்பன் உத்தரவு கொடுத்து வருகின்ற பரிவார தெய்வம்தான் கருப்பண்ண சுவாமி. ஓகே, இப்போது அந்த கருப்பண்ண சுவாமி வந்து அவருடைய ரோல் என்ன தெரியுமா? தேங்காய் உடைக்கிறோம் பார்த்தீங்களா, தேங்காய் உடைச்ச உடனே கருப்பன் வந்து வீட்டில் வந்து உக்காந்துருவார், செக்யூரிட்டி மாதிரி. அவர் தான் காவல். அந்த தீய சக்தி, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் வீட்டு வாசலே அரண் போல காக்கும் தெய்வம். இப்போது இந்த கருப்பண்ணசாமி பூதவாகனம் இங்கே வீட்டில் இருக்குது. மலை ஏறும் பொழுது கூடவே சிறிய கருப்பண்ண சாமி, பெரிய கடுத்த சுவாமி, சிறிய கடுத்த சுவாமி, மலை ஏறும்போது நமக்கு எந்த ஆபத்தும் நேராமல் அந்த யாத்திரை பூரா நம்ம கூடயே வருவார் கருப்பண்ண சுவாமி. அதுதான் கருப்பண்ண சுவாமி வந்து நிறைய பேர் வந்து சில தகவல்கள் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல வேறு வேறு மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்து எந்த அளவு நமக்கு ஊர்ஜிதமானது என்று தெரியாது. பட் எங்களுடைய நம்பியார் சுவாமி கொடுத்த அறிவுரையின்படி கருப்பண்ண சுவாமி என்பவர் ஐயப்பனுடைய பரிவார தெய்வம். நிறைய பேர் இன்றைக்கி வந்து ஐயப்பனுக்கு மேலே கருப்பண்ண சாமியா அப்படிலாம் கேட்குறாங்க. ஐயப்பன் தாங்க தெய்வம். இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பரிவார தெய்வங்கள். அதாவது ஐயப்பனுக்கு கீழே கட்டுப்பட்டு நடக்கின்ற பூதகணங்கள். இந்த பெரிய கருப்ப சுவாமிக்கும் சிறிய கருப்ப சாமிக்கும் தேங்காய் உடைச்சிட்டு தான் நம்ம கிளம்புறோம். அதனால தான் பாருங்கள், சபரிமலை யாத்திரை போகும்பொழுது பெரிய கருத்த சாமியும் சிறிய கருத்த சுவாமியும் லெஃப்ட் ரைட்டில் இருப்பாங்க. நம்ம தேங்காய் உடைச்சிட்டு பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பனுடைய நூற்றி எட்டு சரணங்களில் எத்தனை மகத்துவம் இருந்தால் பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா என்று நாம் மனதார அவரை வேண்டுகிறோம். பார்த்தீர்களா? அதுதான் ஐயப்பன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு முக்கியத்துவம்.
இந்த முக்கியத்துவம் வந்து யாத்திரை பூரா நம்ம கண்கூடாக பார்க்கலாம். எப்படி கருப்பன் வந்து நம்மளை தூக்கின்னு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமியே ஐயப்போ ராத்திரி காட்டில் நடக்கிறோம், தூரத்தில் யானை சத்தம் கேட்கும், தூரத்தில் கரடி சத்தம் கேட்கும். விலங்குகள்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எங்கோ ஒரு மூலையில் போய் ஒழிஞ்சுட்டு இருக்கும். ஏன்னா அந்த ஐயன் இருக்கும் இடம் கானகம். அந்த கானகத்தை தேடி நாம் வந்து ஐயப்பனை பார்க்க செல்லும் பொழுது பக்தர்களாகிய நமக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் சிறு தொந்தரவும் இருக்கக்கூடாது என்பதற்காக மிருகங்கள் எங்கேயோ போய் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் எங்கள் குருசாமி எம்மன் நம்பியார் சொல்லுவார், சபரிமலைக்கு போயிட்டு வந்து விரதம் முடிக்கிறோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி வந்து நம்ம வந்து மாலையை கேட்டுட்டு உடனே நம்ம வந்து ரெகுலரான வாழ்க்கைக்கு போகக்கூடாது. மலைக்கு போயிட்டு வந்து ஒரு நாள் அந்த விலங்குகளுக்காக விரதம் இருக்க வேண்டும் என்று நம்பியார் சொல்வார். எதனாலன்னா நம்மளுடைய ஐயப்பனை காணும் பொழுது எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த மிருகங்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எங்கேயோ ஒரு காட்டில் போய் ஒளிஞ்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா. சுதந்திரம் கிடையாதுல்ல. இப்போ காட்டில் எப்படி சுதந்திரம் இருக்கும் உங்களுக்கு? அங்கே ஓடும், இங்கே ஓடும், துள்ளி ஓடும், மான் ஓடும், புலி ஓடும், கரடி ஓடும், எல்லாம் ஓடும். ஆனால் அந்த சபரிமலையை வந்து நம்ம ஐயப்பனை காண செல்லும்போது சாய்மார்கள் சரண கோஷம் முழங்க சுவாமியே இங்கே கரிமலை அழுதாமலை ஏறும்போதெல்லாம் சரணம் மானவாரியாக கேட்கும். ஸோ அந்த சரண கோஷத்தை கேட்டு இந்த விலங்குகள் எல்லாம் ஓடி ஒளிந்து ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து விடும். ஸோ அப்பேற்பட்ட விலங்குகள் நமக்காக வழிவிடும் பொழுது நம்மை எந்த விதத்திலும் துன்புறுத்தாமல் இடைஞ்சலாக இல்லாமல் அதற்காக அந்த விலங்குகளுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே ஒரு நாள் யாத்திரை முடித்துவிட்டு வந்து ஒரு நாள் நம்ம வந்து இந்த விரதத்தை முடிக்காமல் அந்த விலங்குகளுக்காக விரதம் இருந்து அடுத்த நாள் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த விலங்குகள்லாம் ஓடி ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அப்போ கருப்பன் பின்னாடியே உருவாரும். ஏன்னா உலகத்தில் பல தீய சக்திகள் இருக்குங்க. அந்த தீய சக்திகள் எல்லாமே என்ன பண்ணும், சரி இப்போ நைட்டு வராங்க. ஏன்னா இரவு வேளையில் வந்து நார்மலாக நம்ம யாரும் வந்து வாக் பண்ண மாட்டோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எத்தனையோ துஷ்ட சக்திகள் உலகத்தில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஏதாவது ஒரு தீய சக்தி நம்மளை பிடிச்சி ஆட்டி நமக்கு உடம்பு உபதிரவமோ ஏதான மனசஞ்சலங்களோ ஏதான தருமோ என்று நமக்கு ஒரு அச்சம் உண்டு. அந்த மாதிரி இரவு நேரத்தில் நம்ம வந்து பயணம் மேற்கொள்ளும் பொழுது பொதுவாகவே இப்போ நைட்டே நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குங்க, எவ்வளோ தீய சக்திகள் இருக்குது, காற்றுல பரவி இருக்குது.
மரங்களில் இருக்கும், குடியிருக்கும் துர்தேவதைகள் என்று சொல்வோம் நாம். ஸோ அப்பேற்பட்ட துர்தேவதைகள் எல்லாம் நம்மிடம் அண்டாமல் இருக்க, அதனுடைய கைவரிசையெல்லாம் நம்மகிட்ட காட்டாமல் இருக்க கருப்பன் கூடவே ஒருவர். அதுதான் சரணத்தில் ஒரு முக்கியமான சரணம். நம்ம சபரி யாத்திரை கிளம்பும் பொழுது சுவாமிகளுடைய பரிவார தெய்வங்களே இதை சொல்லிட்டு கிளம்பணும். நான் அந்த பாட்டு நேற்றுக்கு பாடினேன் பார்த்தீங்களா? கன்னிசாமியே கூடுங்க, வழிநட பாட்டை கேளுங்க. அது நம்ம போகும்போது ஃபஸ்ட்டு மலையடிவாரம் எருமேலி சரணகோஷம் போட்டபடி சாயம் பூசி அம்பை தாங்கி பேட்டை துள்ளுங்க. ஐயப்பனோட யாத்திரை கிளம்பியாச்சு. நம்ம நேராக எருமேலிக்கு போயிடுவோம். எருமேலி தான் முதல்ல போய் நம்ம இருக்கிற இடம். அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணுறோம். அங்கே வந்து ஏன் பேட்டை துள்ளுறோம் தெரியுமா? பேட்டை துள்ளி ஆட்டமாடி ஜாலியாக நம்ம பாட்டு பாடி ஐயப்பனை மனம் குளிர்வித்து நம்ம எருமேலிலேருந்து தான் நம்மளோட energy, the real journey start from Erumeli. நம்மளுடைய பெரிய பாதை நடைப்பயணம் எருமேலியிலிருந்து தான் துவங்குகிறது. ஸோ அந்த எருமேலியில் வந்து ஒரு பாட்டு ஒன்று நான் பாடிருக்கேன். சுவாமிகளே சுவாமிகளே சாயம் பூசுதல் ஏனுங்க, சாயம் பூசுதல் ஏனுங்க, புகழ் சுமந்த முகத்தை அந்த ஐயப்பன் முன்னாலே மறைக்கணுங்க, ஐயப்பன் முன்னாலே மறைக்கணுங்க, ஒன்றும் தெரியாமல் பிறந்தோமே நம்மை ஆளாக்கி விட்டவன் அவன்தானே, எல்லாமே நமக்கு அவன்தானப்பா, அவன் முன்னாலே எல்லோரும் பேதையப்பா, சாயம் பூசி சரண கோஷம் போடுங்க, அந்த வில்லாளி வேறு பேரை சொல்லி ஆடுங்க, காட்டுக்குள்ள பேட்ட துள்ளி ஆடுங்க, நம்ம சாமி பேரை சொல்லி சரணம் போடுங்க, சாயம் பூசிக்கிட்டு வாவர வேண்டிக்கிட்டு சந்தனம் பூசி சரணம் சொல்லி மேல ஆடுங்க, நம்ம கூட சேர்ந்து ஐயப்பனும் ஆடுவாருங்க. எருமேலி சென்றவுடன் இந்த புகழ் சுமந்த முகம், அதை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஆ எவ்வளோ அழகு தெரியுமா? அந்த அழகெல்லாம் மறைச்சு ஆணவத்தை ம அழித்து சாயம் பூசி, ஐயப்பா நான் உன் முன்னாடி ஒன்றுமே கிடையாதுப்பா, நான் உன் முன்னாடி ஒரு சிறு புல், என்னை ஆட்கொள்ளப்பா என்று மனதார வேண்டி எருமேலியில். அதனால தான் நம்ம அந்த பேட்டை துள்ளி சாயத்தை பூசி, அதாவது அடையாளமே தெரியக்கூடாது. இவன் Veeramani Kannan, அவன் வந்து கோவிந்தன், அவன் ராமசாமி, கிருஷ்ணசாமி. ஐயப்பன் முன்னால் நாம் எல்லோரும் சமம். அப்படி ஒரு வைராகத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த நான் என்றும் ஆணவத்தை அகற்றி அந்த அகந்தையை அறவே ஒழித்து ஐயப்பன் முன்னால் நம்மெல்லாம் ஒரு சாதாரண, அவன் முன்னால் ஒரு புல்லுங்க. நம்ம யாருங்க? ஒரு சாதா மனித, அற்ப மனித பிறவி, ஆசைகள் கொண்ட மனித பிறவி. ஸோ இந்த தாத்பரியம் வந்து ஐயப்பன் யாத்திரையில் தான் இதெல்லாம் நம்ம வந்து லைஃப்பில் கற்றுக்கிறது. ஆணவம் இல்லாமல் இருக்கிறது, நான் என்னும் ஆணவம் இல்லாமல் அகந்தையோடு, அந்த இங்கிலீஷில் ஈகோன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி அந்த டேக்கெல்லாம் மாட்டிண்டு இந்த ஐயப்பன் யாத்திரை அதெல்லாம் அறவே ஒழிச்சிடும். சிற்றின்ப ஆசைகளை ஒழித்து பேரின்ப ஆசை, ஞானம், மோனம், சித்தாந்தம், வேதாந்தம், சனாதன தர்மம். சனாதன தர்மம்லாம் ஜாதி பார்க்குறதெல்லாம் கிடையாதுங்க. சனாதன தர்மம் என்பது மனிதனை மற்றொரு மனிதன் மதித்து அதை அன்பு என்றும் ஆயுதத்தால் அரவணைத்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதுதான் சனாதன தர்மம். வேற எதுவும் கிடையாது. முக்கியமாக இந்து சனாதன தர்மத்தில் சொல்லிக் கொடுத்தது என்னவென்றால், ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் அன்பு காட்டி அறநெறியோடு வாழ வேண்டும் என்று நான் சொல்கிறேங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு இறைவனை வணங்கிவிட்டு அப்பா அம்மா காலில் விழுதுன்னு சொல்கிறது தப்பா? நமக்கு உயிர் கொடுத்த நம் பெற்றோர்களின் காலில் விழுவது தப்பா? அதை சொல்லிக் கொடுக்குறதாங்க சனாதன தர்மம். யாரை வேணாங்கிட்டாங்க, இதில் வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் கிடையாதுங்க. மனிதனாக படைக்கப்பட்ட, இறைவனால் படைக்கப்பட்ட மனித ஜென்மங்கள் அனைவரும் ஒன்று. எப்படி காட் is one, கடவுள் ஒன்றே வெவ்வேறு ரூபமாக நிறைந்திருக்கிறானே தவிர மற்றபடி எல்லா மதமும் சொல்லித் தருவது என்ன தெரியுமா? அறவழியில் நட. அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, ஏங்க பேசிக்கு தானேங்க, அப்பா அம்மா தானே, இது மாறாதில்ல வாழ்க்கையில். ஆகவே தர்மம் சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால் மனுநீதி பிரகாரம் நட. சனாதன தர்மம் சொல்லிக் கொடுக்குறது என்னென்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு கடவுளை கும்பிடு. இது வந்து தப்பா? கிடையாது. உங்களுடைய நாள் நாளும் பொழுதும் நலமாய் வாழ துணையுடன் எனக்கு வா கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, இதை சொல்லித் தருவதுதான் சனாதன தர்மம். குளிச்சுட்டு சுத்தமாக கந்தையானாலும் கசக்கி கட்டு, குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருன்னு சொல்கிறது சனாதன தர்மம். அது தவறாங்க.
நம்முடைய ஹிந்து சனாதன தர்மம் ஒரு மனிதன் எப்படி அறநெறியோ அறநெறியோடும் ஒழுக்கத்தோடும் வாழ வேண்டும் என்று கற்பிப்பதுதான் சனாதன தர்மம். நாம் அனைவரும் ஒருமைப்பாட்டோடு இந்தியன் என்ற ஒரு பெருமையோடு நாம் எல்லாம் அந்த பாரத மாதாவை நோக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருவதுதான் சனாதன தர்மம். வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், என்னடா அது இவர் கருப்பண்ணசாமி பற்றி சொல்லியிருந்தார் டப்புன்னு சனாதன தர்மம் பற்றி. எல்லாமே கனெக்டிவிட்டி தான். கருப்பண்ணசாமின்றவர் வந்து காவலாக வராரு. ஏன்? இந்த தர்மத்தை கடைப்பிடிக்கும் இந்த அறநெறியோடு வாழும் இந்த மனிதனுக்கு என் ஐயப்பன் என்னை பாதுகாப்புக்காக என்னை அனுப்பியிருக்கிறான். அதுதான் கருப்பன் சொல்கிற மெசேஜ். சனாதன தர்மம் வந்து சந்நியாச வாழ்க்கை, அதிலும் அடக்கம். அதுதான் ஐயப்பனை வந்து முறையாக விரதம் இருந்து சபரி யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது இத்தனை வழிபாடுகளை நாம் வந்து கடைபிடிக்கிறோம். எருமேலியில் பேட்டை துள்ளும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? முகத்தை மறைச்சிக்கிறோம். ஏன்னா அவன் முன்னாடி நம்ம யாரும் ஒன்றும் கிடையாது. நீ எவ்வளோ பெரிய கம்பெனி டேரக்டராக இருந்தால், எவ்வளோ பெரிய ஜிஎம் இருந்தான்னு அங்கே போய் சொல்லுவே ஐயப்பன்ட்ட, நான் வந்து ஃபோர்டில் டேரக்டராக இருக்கேன் ஐயப்பா, நான் எம்டி, உனக்கு தனி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தானே? கிடையாது. இருமுடியோடு அங்கே ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடுகள் சபரிமலையில் ஆனதால்தான் தத்துவமசி தத்துவமசியாக ஐயப்பன் பேர் கொண்டு குடியிருக்கிறார். என்ன அர்த்தம் தத்துவமசியானா? முற்றும் துறந்து நான் இங்கு இருக்கிறேன், என்னை காண வரும் அனைவரும் ஒன்றே, ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம், சபரிமலை சாஸ்தாவின் அன்பு ஒன்றே சங்கமம், சுவாமியே ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. நீதி உண்டு நெறியும் உண்டு மறக்காத நெஞ்சம் உண்டு, ஏற முடிய மலையைக் கண்டு இளைக்காத கால்கள் உண்டு. அதாவது இந்த மோனம், இந்த ஞானம், இந்த அஞ்ஞானத்தை அகற்றி மாயை என்ற ஒரு இருளை அகற்றி வாழ்வில் ஒளியை ஏற்றித்தரும் அந்த மகர ஜோதிதான் நம்முடைய சுவாமி ஐயப்பன். அதனால்தான் மகர ஜோதியா அவர் காட்சி தரார். ஏன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் கம்ப்ளீட்டாக அதை ரிமூவ் பண்ணி ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி, வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க பாசிட்டிவிட்டியோடு இருக்கணும். எப்பவும் நம்பிக்கையை தளர விடவே கூடாது. நான் சொன்ன மாதிரி வாழ்வில் சோதனையான காலங்கள் அமையும். அதுதான் அந்த எருமேலியில் சபரிமலைக்கு போகலான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வார காலம் நம்ம அனைவற்றையும் மறந்துவிட்டு ஐயப்பனே சரணம், அவனை முழுமையாக நம்மை அவனிடம் முழுமையாக தர வேண்டும்.
அப்போ தான் ஐயப்பன் வந்து மனம் குளிர்ந்து நமக்கு அருளார். புனித பலன். அழுதா நதியாடி கரையில் இடைப்பாரி அந்த சந்தன காற்றினிலே சரணம் விழித்தோடி சந்நியாச சுகம் யாவும் காண வேண்டுமே. சந்நியாசமான வாழ்க்கை. நாற்பத்தொரு நாள் விரதமிருந்து சபரி யாத்திரை கிளம்பி எருமேலியில் பேட்டத்துள்ளி நம்மையே மறந்து ஆடுவோம். அப்போ வந்து டேக்லாம் கிடையாது, ego, M managing director, founder, அது இது எதுவும் கிடையாது. மேனேஜர்லாம் நீ ஒரு சாதா சேவகன், நீ ஒரு சாதா பக்தன் ஹரிஹர சுதனுக்கு. அந்த நினைப்பு அதுதான் நம்மிடம் இருக்க வேண்டும். ஆனால் தான் பேட்டை துள்ளி ஜாலியாக ஆடிட்டு அந்த எனர்ஜியை நம்ம வந்து ஸ்டா ஸ்லோவாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் மலை ஏறுறதுக்கு. எருமேலி பேட்ட துள்ளி வாவரையே வேண்டுக்கிட்டு பேரூர் தோட்டில் பொறி போட்டு நடந்தோம் ஐயா. அதுதான் அந்த எருமேலி வந்து நம்ம பேட்டை துள்ளி அப்பொழுதுதான் யாத்திரை ஆரம்பமானது. நாளைக்கு உங்ககிட்ட வந்து பேரூர் தோடு கருவிலந்தோடு காளை கட்டி இந்த சபரி யாத்திரையின் அடுத்த பகுதியை நாம் காணப்போகிறோம். பக்தர்களே, இந்த சபரி யாத்திரை புனிதம் என்பது வாழ்க்கையில் யாருக்கும் அவ்வளோ லேசில் கிடைக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து பார்த்தால்தான் நமக்கு அந்த பரவசமான அனுபவம் கிடைக்கும். நான் சொல்ல சொல்ல பாருங்களேன், இதை எனக்கு என்ன தெரியுமா ஒரே ஒரு ஒரு சின்ன ஆசை. இந்த சபரி யாத்திரையை நான் உங்கள்கிட்ட பகிரும் பொழுது இதுவரைக்கும் சபரிமலைக்கு செல்லாமல் இருக்கும் ஐயப்பன்மார்கள், அதாவது இந்த மாலை போட்டுன்னு இந்த விரத காலம், இந்த யாத்திரை, இந்த சொல்லும் அனுபவம்லாம் எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னென்னா, இதை கேட்டு பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் பத்து பேரில் ஒரு ரெண்டு பேர் மனசு வந்து மாலை போட்டுன்னு சபரிமலைக்கு போனாலே அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன் தெரியுமா? எங்கள் குருசாமி அனுமதியார் சொல்லுவார், தயவு செஞ்சு நீ வந்து சபரிமலை யாத்திரை நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணு. நீ எப்படி அந்த அருளை வந்து பரம்பொருளை உன்னில் கண்டாயோ, அந்த ஜீவாத்மாவை எப்படி பரமாத்மாவை உன் ஜீவாத்மாவில் கண்டாயோ, அந்த மாதிரி அனைவரும் அவர்கள் அந்த அருளை பெற வேண்டும். அதற்கு நீ வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் டிவைஸ், நாம் வந்து ஒரு பெரிய கருவியாக செயல்பட வேண்டும் என்று உத்தரவு போட்டது எங்களுடைய குருசாமி எம் என் நம்பியார். அதனால்தான் இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள், கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் பத்து பேரில் ஒரு இரண்டு பேர் சபரி யாத்திரைக்கு செல்ல அடுத்த வருடம் தயாரானால் அவ்வளோ சந்தோஷப்படுவேன். அதுதான், ஏன்னா உலகத்தையே பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் நமக்கு சந்தோஷம் நிறைய இருக்குது. இது ஆன்றோர் பொன்மொழி.
ஸோ பக்தர்களே, சபரி யாத்திரை பயணத்தை நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு கேட்கும்பொழுது பெரிய சுக அனுபவமாக இருக்கும். அதை நீங்களும் உணர்ந்து அந்த சுகத்தை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவா. ஆகவே அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் உங்களால் முடியும் பொழுது, நான் சொன்ன மாச பூஜைக்கோ இல்லை கார்த்திகை மார்கழி காலங்களிலோ மண்டல காலங்களிலோ மகர விளக்கு காலங்களிலோ முறையாக நாற்பத்தி நாள் விரதம் இருந்து இந்த சுக அனுபவத்தை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம் என்று தெரிவித்துக்கொண்டு உங்கள் வசந்த் தொலைக்காட்சியின் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை தொடர்கிறது. நாளை மீண்டும். சுவாமியே சரணமையப்பா.